சேனலில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிஃப்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தெரிவித்திருந்தாங்க நம்ம தமிழ் கலாச்சாரங்களை தமிழ் பண்பாடு ரெப்ரசன்டேட் பண்ற வகையில அங்க ஏதாவது ஒரு சிலை வைக்கலாமோ இல்லை அவங்க சைனான்டேனியஸை ரெப்ரஸன்ட் பண்ணி நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பூங்காக்களையோ இல்ல விளையாட்டு திடல்களையோ ஏதாவது வைக்கலாம் அப்படின்றத தெரிவித்திருக்காங்க அதுக்கு இன்னும் ஃபைல் ப்ராசஸிங் பண்ணல தொடர்ந்து மாணவிக்கு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் தெரிவித்து இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் பருவமழை பொறுத்த வரைக்கும் பருவமழை பொறுத்த மாறி மாறி வந்துடும் இப்போ வந்து இன்னமே மழைநீர் கால்வாயை வந்து பல இடங்களில் தோண்டி போட்டிருக்காங்க எப்போ தான் முடிப்பீங்க இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய பருவமழை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க பருவமழை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் மழை என்றாலே நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் தான் மழை வரும் ஆனால் இப்போ வந்து கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்றது நம்ம சென்னையில் டிராஸ்டிக்காக இருக்குது அது இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ப்ராக்டிக்கலாக அதை பார்க்குறாங்க ஸோ ஜூன் எல்லாம் இந்த அளவுக்கு மழை வருமா அப்படின்றத வந்து நம்ம இந்த ஆண்டு தான் பார்க்குறோம் கடந்த ஆண்டு இந்த அளவுக்கு மழை இல்லை தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து மழை பெய்கிறது அதற்காக தான் இந்த ஆண்டு வந்து எப்பவுமே ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் டீசல்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த ஆண்டு வார்டுக்கு ஐம்பது லட்சம் நியமிக்கப்பட்டு முதற்கட்டமாக டீசல்டிங் ஒர்க்கு ஜூன் மாதமே துவங்கப்பட்டிருக்கிறது அதற்கு இரண்டாவது கட்டமாக ஆகஸ்ட்டு செப்டம்பரில் வந்து துவங்கப்படும் மழைநீர் வடிகால பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்போர்ட் சிட்டியில் வந்து பணிகள் எல்லாமே இருக்கு கொசுஸ்தல்லியார் பணிகள் வந்து விரைவில் இந்த செப்டம்பருக்குள்ளே நிறைவேடும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறார்கள் கோவலம் பேசன் வந்து இப்போ நம்ம பணிகள் மேற்கொண்டிருக்கோம் ஃபஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் வந்து பணிகள் வந்து ஒர்க் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட் ஃபேஸில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கு செகண்ட் ஃபேஸில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கு தேர்ட் ஃபேஸ் வந்து இப்போ தான் ஒர்க் ஆர்ட் இஷ்யூ பண்ணியிருக்கோம் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மழைநீர் வடிகாலில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்

அதுக்கான முன்கூட்டியே பணிகளாக முடிக்கப்படுமா அது வாய்க்கால் குதிக்க இப்போ மாம்பழம் கெனால் வந்து நதநீர் வெளியேறக்கூடிய ஒரு முக்கியமான ரோடு வரும் மெட்ரோ ரயிலோட ஒரு நான்கு இடங்கள்ல தடுப்புகள் போட்டுருக்காங்க ஸோ தண்ணியோட ஃப்ளோவாக டிஸ்டோ பண்ணினா பருவமழை காலத்துல நகரத்துக்குள்ளே நல்ல பாதிப்பு அதிகமாக இருக்கும்ல அதுக்கு அவங்க ப்ராப்பரான நம்மகிட்ட முன்கூட்டியே போம் சென்ஸ் வாங்கிருக்காங்களா எப்போ அதை ரிமூவ் பண்ண போறாங்க சென்னையை பொறுத்தவரை பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது அதில் ஒன்றாக தான் இந்த மெட்ரோ ரயில் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மெட்ரோ ரயில் துறை சார்ந்து அந்த அதிகாரிகளும் வந்து நம்மளோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க அதற்குறித்து இந்த எலெக்ஷன் டைமில் கூட கோட் ஆஃப் கான்டாக்ட் டைமில் கூட அதிகாரிகள் வரைக்குமே ஒரு அஃபிஷியல் மீட்டிங் வந்து நடைபெற்றது நீங்கள் தெரிவிக்கிறது போல மாம்பழம் கெனலில் வந்து ஒரு பகுதிகளை வந்து அது மூடப்பட்டிருந்தது அந்த துறையிடம் நாங்கள் தெரிவித்திருக்கோம் சிஎம்ஆர் ஆல்கிட்ட ஸோ அவங்க வந்து மழைக்காலங்களுக்குள்ள அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க தொடர்ந்து மாம்பழம் கெனால்லையும் வந்து வைட்ரிங் பண்ணுறதுக்காக நாங்கள் முன்னெடுப்பு எடுத்திருக்கோம் நேற்றைக்கு தான் அது வந்து பணிகள் துவங்கப்பட்டு கண்டிப்பாக அந்த பகுதி மாம்பழம் கெனால்ன்றது மிகவும் முக்கியமான பகுதி மழைநீர் வடிகால் வந்து வெளியில் செல்வதுக்கு ஸோ அது ஓவர்ஃப்ளோ ஆனால் அந்த பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட சூழல் அதிகமாக இருக்கிறது தொடர்ந்து முன்னெடுப்புகள் வந்து நடைபெற்று வருகிறோம் இருக்கக்கூடிய பகுதியாக அந்த முழுக்கு வாரத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணி போறதுக்கான வழி என்ன பண்ண போனாங்க ஏன்னா ஒவ்வொரு டைமும் பேக் வாட்டர் வந்துதான் இஷ்யூ ஆகுது இப்போ அங்கே அவங்களுடைய எப்படி இருக்கு அந்த மாநகராட்சி இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து இல்ல முகத்துவாரம் பொறுத்த வரைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது கடந்த முறை வந்து எல்லாம் முகத்துவாரமும் கிளியர் பண்ணி தான் வைத்திருந்தோம் ஆனா கடந்த முறை நம்ம வரலாறு காணாத மழை வந்து இருந்தது யாருமே அந்த அளவுக்கு மழை வரும்ன்றதை எதிர்பார்க்க முடியல இயற்கை வந்து யாராலுமே நம்ம நியமிக்க முடியாது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது

மரியாதைக்குரிய சித்திக் சார் அவர்களிடம் பேசிருக்கிறோம் அவர்களும் வந்து கண்டிப்பாக சென்னையில எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படின்றத அவர் அறிந்திருக்காரு அவங்களால பண்ணக்கூடிய அனைத்து முன்னெடுப்புகளும் அவர்கள் செய்வதா தெரிவித்திருக்கிறாங்க ஃபாகிங் ரொம்ப குணத்தமா இருக்கு பண்றது இல்ல ஃபாகிங் பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் டிசம்பர்ல மழை இருக்கும் ஜனவரி பிப்ரவரில தான் கொசு வந்து அதிகமா இருக்கும் சோ இந்த ஆண்டு வந்து ஆண்டு முழுவதுமே ஃபாகிங் பண்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குறது ஏன்னா தொடர்ந்து இரவு நேரங்கள்ல வந்து மழை பெய்யறதுனால தொடர்ந்து ஃபாகிங் வந்து அனைத்து பகுதிகளிலும் பணி மேற்கொள்ளப்பட்டுதான் வருகிறது இல்ல சிட்டியில வந்து பர்ட்டிகுலரா ஏதாவது ஒரு இடத்துல நடக்கல அப்படின்னு நீங்க தெரிவித்தா கண்டிப்பா அங்க என்ன விசாரி எல்லா இடத்துலயும் நடக்குது இன்னைக்கு எங்க வீட்டு கால்ல கூட அடைச்சிட்டு போனாங்க இல்ல இல்ல அனைத்து பகுதிகள்ல இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மழைநீர் வடிகாலில் வந்து ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணி ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் கெனால் பகுதிகளில் வந்து ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் ட்ரோன் மூலயமா ஃபாக் பண்ணணுன்றதை தெரிவித்திருக்கோம் ஆயில் பால்ஸ் போட்டு நம்ம வந்து ஃபாகிங் பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து பல்வேறு பகுதிகள் வந்து ஃபாகிங் துரிதமாக நடத்தப்பட்டு வருகிறது அப்படி ஏதாவது ஒரு சில இடங்களில் வந்து ஃபாகிங் பண்ணலை அப்படின்னு நீங்கள் பர்டிகுலராக தெரிவித்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு பேசிருக்கீங்க அதனால தான் இரண்டு மூணு நாட்கள் கூட போட வந்து அந்த தங்கிறதுல காரணமாக

நாங்கள் முப்பத்தி மூணு கெனால்ஸ் இருக்கு கெனால்ஸ் வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைக்குமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கோம் ஆனா அவர்கள் வந்து தொடர்ந்து அதற்காக நிதி ஒதுக்கீடு பண்ணி ஸ்லஜ் ரிமூவ் பண்ணிட்டு தான் வராங்க இப்போ மாநகராட்சி சார்பாகவும் அனைத்து பகுதியிலும் ஐசன்ஸ் ரிமூவ் பண்றோம் மேல இருக்க குப்பைகளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வரும் ஸோ பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுது இல்ல சென்னையில வந்து வெள்ளம் தேங்கினாலும் அதை உடனே அப்புறப்படுத்துவோம்ன்ற உத்தரவாதத்தை வந்து மாநகராட்சி கொடுக்கும்